ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ்க்கு கிளம்பிட்டுருக்கேன். இப்போ வந்து நான் போட்டுட்ருக்கிறது பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன் லோஷன் தான் போட்டுட்ருக்கேன். நான் ஏற்கனவே வந்து எங்கே வச்சேன் சன்ஸ்க்ரீன் லோஷன் ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் நான் யூஸ் பண்ணுற சன்ஸ்க்ரீன் லோஷன். டாக்டர் ஷீத்தோட ceramide vitamin C sunscreen lotion. கிட்டத்தட்ட 2 மந்த்ஸாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலது வந்து நம்மளுக்கு ஒத்துக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். 2 மந்த்ஸாக வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்லா தான் இருக்குது. சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டால் கொஞ்சம் பிளாக்காக காட்டும் அப்படின்றது எனக்குமே அப்படி தான். ஆனாலும் இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்ஸ்க்ரீன் லோஷன்லாம் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஏஜ்க்கு மேலே அதுவும் கட்டாயமாக யூஸ் பண்ணணும். இப்போ இருக்கிற வெயிலுக்கெலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் விடாமல் நான் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எதுவுமே பண்ண மாட்டேன், சன்ஸ்க்ரீன் லோஷன் மட்டும் தான் போடுவேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக லூஸ் பவுட்ரு போடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமையல் வேலைலாம் முடிஞ்சு விட்டது. இன்றைக்கி வந்து சமையல் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப டைம் அதிகமாகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் சமையல் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. என்ன சமையல் பண்ணேன்? புதினா சாதம் தாங்க பண்ணேன், வேறு எதுவும் பண்ணல. புதினா சாதம் தான் பண்ணேன். வந்து 2 பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், 2 லஞ்ச் டப்பா எடுத்து வச்சுருக்கேன் கிளாஸ்க்கு. எப்பவுமே மோஸ்ட்லி வந்து சில டைம் கொண்டு போவேன், சில டைம் கொண்டு போக மாட்டேன். ரொம்ப டைம் ஆகிடுச்சுன்னா, இல்லை மேக்கப் கிளாஸ்லாம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா கொண்டு போக மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு அதிலே டைம் வந்து ஃபுல்லாக அதிலே போயிடும். ஸோ அதனால் கொண்டு போக மாட்டேன். இன்றைக்கி வந்து புதினா ரைஸ் எல்லோரும் கேட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அதை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஹேர் கட் கிளாஸ் இருக்குது. ஸோ டம்மி எடுத்து வைக்கணும். உங்ககிட்ட பேசிக்கிட்டே அதை மறந்து விட்டேன். டம்மியில் எதை எதை தொலைச்சேன்னு தெரியலங்க. உள்ளே செட் பண்ணுறதெல்லாம் எங்கன்னே தெரியல, காணும். அதை வேற தேடணும். டம்மியை செட் பண்ணுற சில திங்ஸ் எல்லாம் இது உள்ளே தான் நான் வச்சுருந்தேன். அது எங்கே போச்சு தெரியல, அதை வேற காணும். இப்போ தேடி எடுக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் கிளாஸ்க்கு போகணும். இதை வச்சுருவோம். வச்சுட்டு டம்மி செட் பண்ணுறது வந்து அதோடு சேர்த்து தான் நான் வச்சுருந்தேன். ஸோ சில பல நாட்களாக அதிகமாக வேலை இருந்ததால் க்ளீனிங் வேலை அந்தளவுக்கு செய்யவில்லை. ஸோ அதனால் நான் எங்கே டம்மியோட செட்டிங்கை தேடுறது, அதோடு சேர்த்து தான் வச்சுருந்தேன். கவர் மட்டும்தாங்க இருக்குது. டம்மி வச்சுருந்த கவர் மட்டும் தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை.
ஸோ பாருங்கள், சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டதுக்கப்புறம் என் ஃபேஸ் இப்படி தான் இருக்கும், டல்லாக தான் இருக்கும். ஆனால் வந்து அது வெயிலுக்கு வந்து போட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் வேறு எதுவுமே போடலை, சன்ஸ்க்ரீன் லோஷன் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் பிஃபோர் நம்ம வந்து போட்டோம்னா நம்ம அதோட கிளம்பிடலாம். ரொம்ப நேரமும் இது ஸ்டே ஆகாது. அதாவது ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கழித்து திருப்பி போடணுன்றாங்க. போடுவோம், அவ்வளோதானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு அந்த டெமோக்கு செட் பண்ணுறது அது எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு என் ஃப்ரெண்டு வந்துடுவா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டி இல்லை வீட்டில். ஸோ என் ஃப்ரெண்டு வந்துடுவா, அவள் கூட போகணும். அதுக்கு முன்னாடி கிளம்பிடணும். நான் பேசிகிட்டு இருந்ததை பார்த்தாள்னா முடிஞ்சது என்னோடய கதை. கிச்சன் வேலை பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நேற்று வச்சு மீன் குழம்பு கொஞ்சமாக இருக்குது. புதினா சாதம் கலரி எடுத்தாச்சு. ஐயோ டஸ்ட்பின் பாருங்கள், அப்படியே தண்ணியில் போட்டு ஊற வச்சது அப்படியே இருக்குது. அதை வந்து நான் இன்னும் வாஷ் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிடலாம்.